Hi friends, welcome to வாகை மழலைகள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் மட்டன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் மணல் இந்த மாதிரி கொட்டிட்டு 3 செங்கல் வச்சுருக்கேன். அப்புறம் விறகு இந்த மாதிரி வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மட்டன் பிரியாணிக்கு மட்டன் 1 kg எடுத்திருக்கேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் கிரேவிக்கும் சிக்கன் எடுத்திருக்கேன். அப்புறம் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், லெமன் எடுத்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா தழை ரெடி பண்ணிக்கலாம். 5 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள் கொஞ்சம், மல்லி மிளகுத்தூள் கொஞ்சம், அப்புறம் ஒரு கப்பில் பிரியாணி இலை, அப்புறம் தயிர் ஒரு கப்பில், அப்புறம் கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஆயில் எடுத்திருக்கேன். தேவையான அளவு வாட்டர். அரிசி வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா சீரக சம்பா இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ மட்டனில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூடவே 3 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். பெரிய வெங்காயம் ஒரு 5 எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கப்பு சின்ன வெங்காயம், ஒரு 5 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1 கிலோ சீரக சம்பா அரிசி நான் எடுத்திருக்கேன். இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஆனியனை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது இப்போ வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மட்டன் போட்டுக்கலாம்.
விட்டுக்கலாம்.
உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கிளறி விட்டுக்கலாம்.
மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் போடலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பிரியாணியெல்லாம் பட்டை, கடல் பாசி இதெல்லாம் போட்டுக்கலாம்.
நல்லா வேகிறப்ப போட்டால் தான் இதோட ஃப்ளேவர் இறங்கும். வேகட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். அரிசி ஊற வச்சிடலாம். கறி வேகிறப்ப தான் அரிசி ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டோம்னா அரிசி நல்லா குழஞ்சிரும்.
கறி வந்து வாட்டி கடைசியாக தான் ஊற வைக்கணும். இப்போ
மட்டன் இப்போ நல்லா வெந்து சுண்டிடுச்சு.
பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. அரிசியை கழுவிக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை இப்போ இதில் அரிசியில் ஊற்றிக்கலாம்.
4 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ மூடி வச்சுக்கலாம்.
உப்பு பத்தாததுனால உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தட்டு போட்டு மூடிக்கலாம்.
வேகட்டும்.
இது இன்னும் முக்கால் பதத்துக்கு வேகணும்.
இப்போ சோறு வெந்துருச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கிளறிக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒட்டாம உதிரி உதிரியாக வந்திருக்கு.
நெய் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை இது மூணுத்தையும் போட்டுக்கலாம்.
இப்போ கிளறிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அடுத்து நம்ம இப்போ கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணி எல்லாம் பட்டை, கடல் பாசி இது மூணுத்தையும் போட்டுக்கலாம்.
பிரியாணி எல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ ஆனியன் போட்டுக்கலாம்.
இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வதங்கட்டும். பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இப்போ இதை கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸ்பூன் போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம்.
கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இது ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். எல்லாமே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இது ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். தட்டை போட்டு மூடிக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நம்ம கீரை வந்துட்டோம், சாப்பிடலாம். வாசனையும் சாப்பிடலாம் போல இருக்கு. நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிருக்கு. கிரேவி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம். பிரியாணியும் நம்மளோட சிக்கன் கிரேவியும் சூப்பராக வந்திருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.